South இந்தியாவினுடைய best tarot card reader, spiritual healer Sara இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேம், இந்த ஆண்டு மகரம் ராசி நேயர்களுக்கான 2026 என்ன மாதிரியான ஏற்றங்கள் மாற்றங்கள் தரப்போகுது?
கண்டிப்பாக பார்க்கலாம் சார். Iraiva நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நன்றியும் கூட. ஸோ இத்தனை மாதங்கள் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. ஸோ அந்த ஆதரவு ரொம்ப சின்னதுலாம் நான் நினைக்க மாட்டேன். எப்போவுமே எனக்கு வரக்கூடிய ஒரு ஒரு கமெண்ட்டும் ஒரு ஒரு லைக்ஸ்க்கும் நான் ரொம்ப வந்து மரியாதை செலுத்துவேன். அதனால தான் வந்து தொடர்ந்து என்னால் முடியலனாலும் அந்த விஷயத்துக்கான ஒரு ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு கொடுத்துட்றது. ஏன்னா அதற்காகவே நீங்கள் காத்துட்ருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். Iraivaல நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கீங்கன்றது எனக்கு நிச்சயமாக தெரியும். ஸோ தொடர்ந்து ஃபீட்பேக்ஸ் நிறைய வந்துட்டுருக்கேன். நான் Iraivaலேருந்து பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட பேசுகிறேன் மேம் அப்படின்றது ரொம்ப சந்தோஷம். ஸோ அதுக்கு வந்து ஈடு கொடுக்குற விதமாக தான் இந்த 2026ஆம் ஆண்டு சிறப்பான பலன்கள், சிறப்பான பரிகாரங்கள், முருகர் தரக்கூடிய சிறப்பான மெசேஜ்லாம் என்ன அப்படின்றத உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஸோ அந்த வகையில் மகர ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஜென்ரலான ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன வருது அப்படின்றத நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ மகர ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய நபர், தந்திரமான நபர், அந்த மாதிரியான ஒரு பேரை எடுக்க போறீங்க. நல்ல பேர் தான், அது கெட்ட பேரே கிடையாது. அது எந்த ஒரு ஹெசிடேஷனும் வேண்டாம். வாய்ப்புகளை உருவாக்குறது யாரால முடியும்? நல்ல ஒரு திறமசாலியால தான் முடியும். அப்போது அந்த மாதிரியான திறமைகள் உங்களுக்குள்ளே இருக்கும், ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த திறமைகளை வெளிக்கொண்டு வருவீங்க. வாய்ப்பு என்ன, அவங்க என்ன எனக்கு வாய்ப்பு கொடுக்கறது, நான் உருவாக்குறேன் வாய்ப்பு, என்ன தேடி வர வைக்கிறேன், அந்த விஷயத்தை கையில் எடுப்பீங்க. இந்த 2026ஆம் ஆண்டு அந்த ஒரு பாடத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா 2025லேயே அந்த பாடம் பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்கள் வாய்ப்பை தேடி தேடி போய் கிடைக்காம போய் ஃபெயிலியர்ஸ் ஆகிட்டு, இது வந்து பிஸ்னஸ், ப்ரொஃபஷ்னல் லைஃப் இதில் மட்டும் சொல்லலை, ரிலேஷன்ஷிப்லேயும் இது நடந்திருக்கும், உங்களுடைய பர்சனல் லைஃப்லேயும் நடந்திருக்கும், வேறு விதமான விஷயங்கள்லையும் நடந்திருக்கும். நீங்கள் போய் போய் தேடி தேடி போவீங்க, ஃபெயிலியர் ஆகி ஃபெயிலியர் ஆகி வந்துட்டு இருப்பீங்க, இதே நடந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த 2026 நான் என்ன தேடி போகிறது, நான் தேடி போகிறதால தானே என்னை வேணான்னு ரிஜெக்ட் பண்ணி அனுப்புகிறாங்க, அவங்கள வர வைக்கிறேன், அவங்கள வர வச்சா நான் தானே ரிஜெக்ட் பண்ணோம், நான் ஏன் ரிஜெக்ட் பண்ண போகிறேன்? ஸோ இந்த ஒரு மென்டாலிட்டிக்குள்ளே வருவீங்க. அது மென்டாலிட்டி மட்டும் இல்லை, அதுக்கான ஆக்ஷனை செய்ய போகிறீங்க. ஸோ அந்த திறமைகளெல்லாம் வெளிக்கொண்டு வர போகிறீங்க. நிறைய பேர் இந்த ஃப்ரீலான்சிங் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவீங்க. ஏன்னா அதை காமிச்சு ஒரு வாய்ப்பை வந்து வர வைக்கிறது, இதெல்லாம் பண்ணுவீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எஸ்பெஷலி நீங்கள் வெளிநாடு போய் படிக்கணும் விருப்பப்படுறீங்கன்னா இந்த ஆண்டை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்துரும்.
அண்ட் நிறைய பேருக்கு இந்த கோர்ட் கேஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் உங்களுக்கான ஜஸ்டிஸ் கிடைக்கும். அண்ட் நிறையா தப்பான பழக்க வழக்கத்தில் மாட்டிக்கிட்டீங்க, தப்பான விஷயங்கள் எனக்கு நடந்துருச்சு, அதெல்லாம் எப்படி நான் வெளியே ரெக்கவர் பண்ணி வர்றதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கும் அதற்கும் உங்களுக்கான தீர்வு கிடைக்கும். ஸோ ஜஸ்டிஸ் உங்களுக்கு வந்து அந்த நீதி தேவதை உங்கள் பக்கம் திரும்பி இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் செய்கிற நல்ல விஷயங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நேர்மையான அந்த அவுட்கம்ஸ் கிடைக்கும். இந்த 2026ஆம் ஆண்டு நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். டாக் லெஸ் ஒர்க் மோர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து டாக் லெஸ் பண்ண வேண்டாம், பேச்சை குறைச்சிக்க வேண்டாம், கவலையை குறைச்சிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ அந்த ஆங்ஸைட்டி ஸ்ட்ரெஸ்ஸை லெஸ் பண்ணிவிடுங்க, உங்களோட வேலைகளை அதிகப்படுத்திக்கோங்க. இதை பண்ணிட்டா போதும், நீங்கள் நினச்சதை உங்களால் அச்சீவ் பண்ணிட முடியும். புதிய நபர்களுடைய பேச்சுவார்த்தையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறுறதையும் பெரிய வாய்ப்புகள் கிடைக்கிறதையும் உங்களுக்கு வந்து இந்த 2026ஆம் ஆண்டு பார்ப்பீங்க.
இந்த ஆண்டு பெண்களுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது? அவங்களுக்கான சிறப்பான ஆண்டு அமைய என்ன பண்ணலாம்?
ஸோ மகரம் பெண்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னா, ரிலேஷன்ஷிப் சார்ந்து, ஃபேமிலி சார்ந்து, குழந்தைங்க பசங்க சார்ந்து எல்லாமே நான் பண்ணிட்டேன். அதில் எதுவும் எனக்கு பெருசாக திருப்தி இல்லை. இப்போ நான் அதுலேருந்து கொஞ்சம் வெளியே போகலான்னு இருக்கேன். வெளியே போகலான்றது வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடலாம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இவங்களுக்கான விஷயங்கள்லாம் நான் செஞ்சுட்டேன். ஆனால் எனக்கான விஷயம் என்ன, எனக்கான லைஃப் என்ன, எனக்கான அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் என்ன, அதை நோக்கி அடி எடுத்து வைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுப்பீங்க இந்த 2026ஆம் ஆண்டு இதில் இருக்கக்கூடிய பெண்கள். இப்படி நீங்கள் முன்னெடுத்து வைக்கும் போது நீங்கள் தனியாக கூட போக மாட்டீங்க, உங்களோட வேற யாராவது ஜாயின் பண்ணுவாங்க. பெண்களே சொல்கிறேன், நானும் உங்களோட இதை செய்கிறேன், சேர்ந்து செய்யலாம், சேர்ந்து நம்ம பயணிக்கலாம். உங்களோட பயணத்தில் வேற யாராவது வந்து ஜாயின் பண்ணிப்பாங்க. அது ஆன்மீக ரீதியான பயணமாக இருக்கட்டும், வேலை, தொழில், வேறு விதமான பேஷன் ஓரியன்டான பயணமாக இருக்கட்டும், எந்த மாதிரியான பயணங்களாக இருந்தாலும் உங்களோட இன்னொரு பெண் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. நானும் சேர்ந்து நம்ம இதை வந்து பண்ணலாம். ஸோ வீட்டுக்காக இருந்தது போக உங்களுக்காக வாழ போகிறீங்க. அப்போ நிறைய பேர் வந்து ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பிரச்சனை இருந்திருக்கும். அதில் வந்து நான் எவ்வளோ விட்டு கொடுத்து போயிட்டேன், என்னால் அதில் வந்து மீண்டு வர முடியல, ஒன்றும் பண்ணவும் முடியல, எனக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு அதில் திருப்பி திருப்பி நான் ஃபெயிலியர்ஸ் ஆகி முடங்கி தான் போகிறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய பெண்கள் கூட அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம், ஒன்றும் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஸோ நம்ம நம்ம லைஃப்பை பார்த்து போக ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு மனநிலை, மனப்பக்குவத்துக்குள்ளே போயிட்டு ஸோ அதுக்கான விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணுவீங்க இந்த வருடம். அந்த மாதிரியான ஒரு புதிய பயணத்துக்கான வருடமாக இருக்க போது இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு.
இந்த ஆண்டு இந்த பரிகாரம் செய்யறது மூலமா இந்த ஆண்டு நிறைய பலன்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னா பொது பரிகாரமா என்ன சொல்லுவீங்க? அது மூலமா என்னென்ன பலன்கள் கிடைக்கும்?
ஸோ மகர ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மகர ராசிக்கு வரக்கூடிய, அதாவது நம்ம ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள் பார்த்துட்டு இருக்கோம். எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம மேற்கொள்ளும் போது எப்படிலாம் நம்மளுக்கு சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி உங்களுக்கான ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள் பார்க்கும்போது ரெண்டு விஷயத்த ஃபாலோ பண்ணணும். ஸோ ஒன்று வந்து டைமை கீப் அப் பண்ணுறது. ஸோ எதாக இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே பண்ணிடணும். பங்க்சுவாலிட்டி அது ரொம்ப ரொம்ப ஃபாலோ பண்ணணும். நிறைய பேருக்கு இந்த பங்க்சுவாலிட்டி இல்லாதனால தான் நிறைய வாய்ப்புகள் கையை விட்டு போயிருக்கும். அண்ட் டைமுக்குள்ளே முடிக்காதனால கூட இவங்க வந்து இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டாங்க, டிக்ளேர் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம் இனிமேல் பண்ணவே கூடாது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அந்த டைம் ஃப்ரேம் வந்து செட் பண்ணிவிட்டு அந்த டைம்குள்ளே முடிக்கணும். அண்ட் பங்க்சுவாலிட்டியில் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். ஸோ இந்த டைம்னா இந்த டைமுக்கு அங்கே போய் ரீச் ஆகணும், இந்த டைம்னா இந்த டைமில் அதை ஸ்டார்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு அதை இவங்க பண்ணணும். மற்ற ராசிக்காரர்கள் பண்ணுறாங்களோ இல்லையோ, இவங்க இந்த வருடம் அதை பண்ணணும்னு இருக்குது. ஏன்னா டைம் தான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போ அந்த டைம் விஷயத்தை சரி செஞ்சுக்கிட்டாங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். அண்ட் இன்னொன்று, வெளியே போகணும் போதும். ஒரு வீட்டுக்குள்ளேயே, ஒரு நாலு செவுத்துக்குள்ளேயே, இல்லை ஒரு மொபைலுக்குள்ளேயே முடங்கி கிடந்ததெல்லாம் போதும். வெளியே வாங்க, வெளி உலகத்துக்கு வாங்க, வெளி உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. அதை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணாதான் இன்னும் உங்களுடைய நாலேஜ் வளரும், இன்னும் உங்களுடைய ஞானம் வளரும். இந்த ரெண்டு விஷயம் தேவை. நீங்கள் ஒரு பெரிய சக்ஸஸ் வேணும் உங்களுக்குன்னா உங்களுடைய ஞானம், உங்களுடைய அறிவு அது வளரணும். இது எப்படி வளரும்னா, நீங்கள் ஒரு கூட்டுக்குள்ளே இருக்கிறீங்க, அதுலேருந்து அது தங்க கூண்டாவே இருந்தாலும் அது கூண்டு தான், அது வேஸ்ட்டு. ஸோ அப்போ அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்தால் தான் அந்த நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஒரு விஷயமும் டைமிங் சென்ஸ் இதையும் நீங்கள் ரெண்டுத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், ரொம்ப கண்டிப்போட ஃபாலோ பண்ணணும். இதை பண்ணீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஒரு சிறப்பான பரிகாரமாக இருக்கும் உங்களுடைய இலக்குகளை அடையிறதுக்கு.
மகரம் ராசி நேயர்கள் இந்த முருகர் திருத்தலத்துக்கு போனோம்னா வாழ்க்கையில சுபிட்சம் அடையும் அப்படிங்கிறதையும், இந்த வருஷம் அவங்களுக்கான முருகர் சொல்லக்கூடிய செய்தியும் என்னமா?
ஸோ மகர ராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ். மகர ராசி இந்த 2026ஆம் ஆண்டுக்கு முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விஷயம் பார்க்க பளிச்சுன்னு இருக்கு, ஒரு நபர் பார்க்க நல்லா இருக்கிறாங்க, ஃபேராக இருக்கிறாங்க, பளிச்சுன்னு இருக்கிறாங்க, இல்லை ஒரு பொருள் பார்க்க பளிச்சுன்னு இருக்கு அப்படின்னா அது மேலே உடனே வந்து ரொம்ப அதீத அன்புல வந்து போய் விழுந்துருவாங்க. ஸோ அதுதான், அதாவது வெள்ளையா இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான், இந்த மாதிரியான விஷயம்லாம் அவங்களுக்கு மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்க இப்படி இருக்காங்க, ஆனால் அவங்க நல்லவங்களா இருப்பாங்க. இந்த பொருள் வந்து பளிச்சுன்னு இருக்கு, அதனால அது வந்து நம்மளுக்கு நன்மையை கொடுக்கும். ஆனால் அதுதான் அவங்களுக்கு எல்லா விதமான தீமையும் கொடுத்துட்டு போயிருக்கும் வாழ்க்கையில. இந்த நிமிடம் நான் சொல்லும் போது அதை உட்காந்து யோசிச்சாங்கன்னா கரெக்டாக பாயிண்ட் பண்ணலாம். ஓ கரெக்ட், இந்த விஷயம் இப்படி எல்லாம் நடந்தது அப்படின்னு பாயிண்ட் பண்ணலாம். நான் முருகர் இங்கே அதை தான் உணர்த்துறாரு. மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்லை, ஆனால் பழமை வாய்ந்தது தான், அதாவது ஓல்டு is gold. அப்போது வீட்டில் கூட பழமையான பொருட்கள், ரொம்ப 100 வருஷம் 30 வருஷம் பழமையான பொருட்கள்லாம் இருக்குன்னா அதை வந்து கலெக்ட் பண்ணி வைக்கணும். அதனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு யூஸ் இருக்கும். அதை மாதிரி இது பொருட்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களோட கேரக்டர்ஸ்க்கு. நான் ரொம்ப நல்லவனாவே இருக்கிறேன், நான் நல்ல நிறைய சிறப்பான பணிகளை செய்கிறேன், ஆனால் இதெல்லாம் கோல்டு மாதிரியான விஷயங்கள் தான். பட் அந்த கோல்டு மாதிரியான விஷயங்கள்னால எனக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்கல. அப்போ நான் ஏன் இதெல்லாம் வந்து செய்யணும், அதை நான் மாற்றிட்டு போயிட்டே இருக்கேன், இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி போயிடுறேன் அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் முருகர் தரக்கூடிய பதில், அதை நீ செய்யவே கூடாது. அது பழமையானதாக இருக்கட்டும், அது என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் ஷைன் ஆகும். இதனால் உன் குணத்தை மாற்றிக்க கூடாது. அப்போது இந்த 2026ஆம் வருடம் அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் வந்தால் அதை தவிர்த்திடணும், பழமையை விட்டுட்டு புதுமைக்கு போகிறத தவிர்த்திடணும் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்க எந்த முருகர் கோவிலை வந்து தரிசனம் பண்ணால் இவங்களுக்கு இவங்களுடைய இந்த பழமையான ஒரு தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஒரு குணமாக இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் லைஃப்பில் இருக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் தக்க வச்சுக்க முடியும். அண்ட் அது சிறப்பான ஒரு அவுட்கம்மை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க பழனி முருகர், அதுவும் பழனி முருகரை ஆண்டி கோலத்தில் இவங்க வந்து வழிபடணும். நிறைய பேர் இதுக்கும் யோசிப்பாங்க. ஸோ இங்கேயும் அந்த மென்டாலிட்டி வரும், ஆண்டி கோல முருகரா, ஆண்டி கோலத்தில் ஒன்றுமே இருக்காது, அந்த முருகரை வழிபடா நம்மளும் ஆண்டி ஆயிடுவோமோ அப்படின்றது. அங்கேயும் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு பாருங்க. ஸோ இந்த ஆண்டி கோல முருகரை நீ வழிபடு, ஏன்னா இவங்க தகதகன்னு இருக்கிறத பார்த்து தான் போய் விழுந்துடுறாங்க. அப்போது இதுதான் நிதர்சனம், ஆண்டி கோலத்தில் இருக்கிற என்ன நீ வழிபடு, அப்படி நீ என்ன வழிபட்டு அந்த மென்டாலிட்டிக்கு வந்துட்டீன்னா நான் உனக்கு தேவையான நிறைய விஷயங்களை உனக்கு நான் கொடுப்பேன் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய பதில். அதனால இவங்க பழனியில இருக்கக்கூடிய ஆண்டிக்கோல முருகரை வழிபடணும், பழனி ஆண்டியை வழிபடணும் இந்த வருடம் முழுவதும். அப்படி இவங்க தொடர்ந்து அவரை வழிபட்டாங்கன்னா கண்டிப்பா இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கோல்டு மாதிரியான எந்த ஒரு விஷயத்தையும் தொலைக்க மாட்டாங்க. முருகர் இவங்களுக்கு நல்ல ஒரு பிளெஸிங்ஸை கொடுப்பாரு அப்படின்றதுதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
ரொம்ப நன்றி மேம். இந்த ஆண்டுக்கான மகரம் ராசிக்கு 2026க்கான சிறப்பு பலன்கள் மற்றும் முருகர் செய்தியை சொன்னதுல ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றிங்க சார். ஸோ உங்கள் எல்லாருக்கும் நன்றி. கண்டிப்பாக இந்த முருகர் மெசேஜும் சரி, எஸ்பெஷலி அண்ட் உங்களுக்கு வந்த அந்த பரிகாரங்களும் சரி, ரொம்ப ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அப்படிதான் ஒரு ஃபீல் கிடச்சிருக்கும். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல ஆண்டாக இருக்கும். எது எதெல்லாம் நன்மை நடக்குதோ அப்போல்லாம் வந்து இங்கே இதே பதிவில் கமெண்ட் பண்ணுங்கள், இதெல்லாம் நடந்துட்டுருக்குன்னு. நாங்கள் தொடர்ந்து நியூவாக வர கமெண்ட்டும் பார்த்துக்கிட்டே இருப்போம். 6 மாதம் கழித்து 8 மாதம் கழித்து கூட கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் கண்டிப்பாக பார்ப்போம். அதை வச்சு அடுத்த வருடத்துக்கு எப்படி அழகாக இன்னும் நிறைய விஷயங்களை கொடுக்கலாம் அப்படின்றதையும் நாங்கள் யோசிப்போம். ஸோ நிச்சயமாக அதை செய்யுங்க. அண்ட் எப்போவுமே நடப்பதையெல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். அந்த ஸ்லோகனை எப்போவுமே மனசில் சொல்லிகிட்டே இருங்க. இந்த 2026ஆம் ஆண்டும் உங்களுக்கு எல்லா விதமான நன்மையை கொடுக்க நானும் வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.